Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2024 நடைபெற்ற TNPSCயோட நிறைய எக்ஸாமோட unit 8 அந்த டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? unit 8ல் TNPSCயில் 2024 நடந்த எக்ஸாமில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்கிறத ஒரிஜினல் கொஷின் பேப்பரில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதல் கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? முதல் கேள்வி பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் the following கேட்டிருக்காங்க. வைத்தியநாத ஐயர், ருக்மணி லட்சுமிபதி, பிரகாசம், வரதராஜலு நாயுடு. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம், ஆந்திர கேசரி, துணை சபாநாயகர், ஆலய நுழைவு. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டம், ருக்மணி லட்சுமிபதி துணை சபாநாயகர், டி பிரகாசம் அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர கேசரி அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தணும். அடுத்தது 4 வரதராஜலு பார்த்தோம் அப்படின்னா மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். ஓகேவா? இது வந்து முதல் கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரெண்டாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா கிமு 10ஆம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து 6ஆம் வகுப்பு புத்தகத்திலே பார்த்துருப்போம். மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். ஓகேவா? இவை தான் வந்து கப்பல்கள் மூலமாக சாலமன் ராஜாவுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, டேஷ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறள் நம்ம வந்து நிறைய தடவை வாசிச்சிருப்போம் இல்லையா? மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்பும் அறனும். இந்த குறள் நம்ம சொல்லி பார்த்தோம்னாலே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்தது நான்காவது கேள்வி பார்க்கலாம். வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? அதாவது திருக்குறளில் இருக்கக்கூடிய 3 பால் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த வள்ளுவரோட அரசியல், பொருளாதாரம், சமுதாய சிந்தனைகளோட களஞ்சியமாக எந்த இந்த 3 வகையான பாலில் எந்த பால் வந்து நமக்கு சொல்லுது? அதாவது அறம், பொருள், இன்பம் அப்படின்னு முப்பாலாக பிரித்திருக்காங்க திருக்குறள் இல்லையா? ஸோ இதில் எந்த பிரிவின் கீழே இந்த மாதிரியான சிந்தனைகளை வள்ளுவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பொருட்பால் அப்படிங்கிறது. ஓகேவா? பொருட்பாலில் மொத்தம் 70 அதிகாரம் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பொருட்பாலில் தான் வள்ளுவர் வந்து அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளோட களஞ்சியமாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் சம்பந்தமான கேள்வி தான்.
ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற 4 அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் 3 குறள்களில் வருகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான்காவது ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் அப்படின்னு சொல்கிறாரு வள்ளுவர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எது வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1, 3, 4 சரி அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. 1, 3, 4 என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குது? கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இந்த 4 அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும் கொடுத்துருக்காங்க. அது சரி அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தவறுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா திருக்குறளோட கடவுள் வாழ்த்துல கடவுள் என்ற சொல் 3 குறள்களில் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்க மாட்டார். ஓகேவா? ஸோ 2 மட்டும்தான் தவறு, 1, 3, 4 சரி. ஏன்னா வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அது சரிதான். ஓகேவா? அந்த மாதிரியான இந்த மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி, நான்காவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. மனதில் குற்றமில்லாமல் இருப்பது தான் அறம் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்வார். ஓகேவா? திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருப்பார். அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து ஆறாவது கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தமிழோட முதல் கள ஆய்வு நூலாக கேட்குறாங்க. ஓகேவா? First field research of Tamil அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Which literature அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பெரிய புராணம் அப்படிங்கிறது தான் சரி. 1 மட்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. பெரிய புராணம். பெரிய புராணத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, பெரிய புராணத்தை இயற்றியவர் பார்த்தோம் அப்படின்னா சேக்கிழார் வந்து இயற்றியிருப்பார் இல்லையா? ஸோ தமிழோட முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். ஓகேவா? திருத்தொண்ட புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். அதோட பெருமை கருதி பெரிய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. 63 நாயன்மார்களை பற்றி சொல்லக்கூடிய நூலாக இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்பவே முக்கியமான ஒரு நூல். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா நாதமுனி அப்படிங்கிறத நம்ம ரிவிஷன் பண்ணிக்கணும். அடுத்ததாக ஆறாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்தெழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று மட்டும் தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளை வந்து சரி கேட்குறாங்களா தவறானது கேட்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், இதை எழுதியவர் கூடலூர் கிழார். அது வந்து சரிதான். ஓகேவா? பழமொழி இது முதுமொழி காஞ்சியை இயற்றியவர் வந்து கூடலூர் கிழார் அப்படிங்கிறது சரிதான். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர் கூறும் அம்மை எனும் வனப்பில் இப்பாடல்கள் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. ஓகேவா?
ஆனால் காஞ்சி என்றால் நிலையாமை, இது வந்து சரிதான். ஓகேவா? பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறதுன்னு சொல்கிறது மட்டும் தவறான ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? ஸோ அதனால் ஏ மட்டும் தவறு. ஏழாவது கேள்வி, பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடம். பண்டைய பாறை ஓவியங்கள், ராக் பெயிண்டிங்ஸ், அது வந்து இந்த ஏன்ஷியன்ட் ராக் பெயிண்டிங்ஸ் வந்து எங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனைத்துமே சரி அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஸோ என்னென்ன இடம்? மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. ஓகேவா? இந்த 4 இடங்கள்லையுமே ஏன்ஷியன்ட் பீரியடை சேர்ந்த பாறை ஓவியங்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, நாமக்கல் கவிஞர் பற்றின ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சங்கொலியின் ஆசிரியர் கவிஞர், சங்கொலியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம்னு கொடுத்துருக்காங்க. இவர் பாரதியாரின் பாடல்களை வந்து தொகுத்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சரி, இவர் வந்து அந்த சங்கொலி, என் கதை, மலைக்கள்ளன், அமுதும் தேனும் இதெல்லாம் வந்து இவர் தான் இயற்றியிருப்பார். ஆனால் பாரதியாரோட பாடல்களை தொகுத்தவர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஓகேவா? ஏ சரி, பி வந்து தவறு. ஓகேவா? பாரதியாரோட பாடல்களை தொகுத்தவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பரலி சு நெல்லையப்பர் இருக்கார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பாரதியோட கடிதங்களை வந்து தொகுத்திருப்பார். ஓகேவா? பரலி சு நெல்லையப்பர் அப்படிங்கிறது நம்ம வந்து 11th standard புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் tamil செய்தித்தாள் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்தியா அப்படிங்கிறது தான். ஓகேவா? பாரதியார் தான் வெளியிட்டிருப்பார். ஸோ கேலி சித்திரங்கள், இந்த கார்ட்டூன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டவர் யார் கேட்டாங்கன்னா பாரதியார். எந்த இதழ், எந்த tamil செய்தி அந்த நியூஸ் பேப்பர்னு கேட்டாங்கன்னா இந்தியா. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தேவபாடையின் இக்கதை செய்தவர் மூவர் என்ற கம்பரின் கூற்றுப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் எது வந்து சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ராமாயணம் செய்த மூவர் வான்மீகி, வசிஷ்டர், போதாயனர். அடுத்த ஸ்டேட்மெண்ட், வசிஷ்டர் செய்தது வசிஷ்டர் ராமாயணம், போதாயனர் செய்தது போதாயன ராமாயணம், வியாசரும் ஒரு ராமாயணம் செய்துள்ளார், அது அத்தியாத்ம ராமாயணம் என்று கூறுவாரும் உளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் எது சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4 எல்லாமே வந்து சரிதான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம தெரியாத கேள்விகளை பார்க்கும்பொழுது நம்ம வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், கேதர் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா புக்கில் அவ்வளோவா நமக்கு இந்த மாதிரி செய்திகள் இருக்காது. ஸோ அதனால் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மையே அறிவே மிகும். சாரி, உண்மை அறிவே மிகும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்ற குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இவர்களை பற்றி கேள்வி இல்லாத வினாத்தாளே நமக்கு வந்து TNPSCயில் கிடையாது. ஓகேவா? ரொம்பவே ஒரு முக்கியமான நபர். ஓகேவா? முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக, ஓகேவா, நீதி கட்சி வந்து ஆட்சி அமைக்கும் பொழுது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர். ஆக்சுவலாக வந்து கேள்வி முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாலே நம்ம ஆன்சர் வந்து சொல்லிடலாம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தான். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஐங்குறு நூற்றின் முல்லை திணையை பாடிய புலவர் இவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐங்குறு நூற்றின் முல்லை திணையை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. பேயனார் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? குறிஞ்சி கபிலர், முல்லை வந்து பேயனார், மருதம் ஓரம் போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலை வந்து ஓதலாந்தையார் பாடியிருப்பார். ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஒரு திணையை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மற்ற திணைகளை நம்ம வந்து படிச்சுக்கணும். முல்லை திணை பேயனார். ஓகேவா? மருதம் ஓரம் போகியார் வந்து மருதம், குறிஞ்சி கபிலர், அம்மூவனார் அப்படிங்கிறது நெய்தல். ஓகேவா? பாலை வந்து ஓதலாந்தையார் வரும். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கூற்று காரணம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ ப ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை ப ஜீவானந்தம் அவர்கள் வந்து சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பித்தார்னு கொடுத்துருக்காங்க. அரசு பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது ஆன்சர். அதாவது ஏ சரி, ஆர் அப்படிங்கிறது தவறுன்னு கொடுத்துருக்காங்க. ப ஜீவானந்தம் அவர்கள் வந்து ஆரம்பித்த கட்சியின் பெயர் வந்து சுயமரியாதை பொது உடைமை கட்சி. ஸோ ஆனால் வந்து அரசு பணிகளில் அதற்கான காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஓகேவா? அரசு பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார் அப்படிங்கிறது தவறு. ஸோ ஆன்சர் வந்து ஏ. ஏ சரி, பி ஆர் வந்து கூற்று சரி, காரணம் அப்படிங்கிறது தவறு. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக. பாடல் வரிகள் கொடுத்துட்டு ஸோ அதை பற்றின எதை சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க பாடல் வரி அப்படிங்கிறது ஆன்சராக கேட்டிருக்காங்க. முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் அப்படிங்கிறது குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல் வரி. இது வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கும். அதான் நனிநாகரீகர் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? அடுத்தது நீரின் ரமையா உலகம் போல. ஓகேவா? நீரின் ரமையா உலகம் போல காதல் அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த உலகம் எப்படி நீர் இல்லாமல் இயங்காதோ ஸோ அதுக்கு ஓமையாக காதலன் காதலி அந்த பிரிவை வந்து ஓமையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ காதல் அப்படிங்கிறது. அல்லில் ஆயினும் விருந்துபவரின் உவக்கம் கற்பின் மெல்லியல். டி வந்து சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் பிரிவில் அச்சம் அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் வந்து சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு முறை பார்த்துக்கலாம். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் நீரின் சமையா உலகம் போல அப்படிங்கிறது காதல் பிரிவை பற்றி சொல்கிறது. அது நீர் இல்லாமல் உலகம் இயங்காதது போல் காதலன் காதலி அந்த பிரிவு, ஒருவர் பிரிந்து ஒருவர் வந்து பிரிந்து வாழ மாட்டார் அப்படிங்கிறதுக்கான உவமை. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படிங்கிறது கற்போட மெல்லியல் பற்றி சொல்லக்கூடியது. சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் அப்படிங்கிறது பிரிவோட அச்சத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்த கேள்வி, பாடலை படித்துவிட்டு பொருத்தமான விடையை வந்து தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்குறு நீதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை பாடியவர் பே சுந்தரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லா சாதியினருக்கும் பொது நூல் திருக்குறள், மனு நீதி எல்லா சாதிக்கும் பொதுவானதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்த முடியுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான்காவது கேள்வி, இந்த பாடல் மனோன்மணியம் எனும் நாடக நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சி அப்படிங்கிறது. 1 2 3 4 அனைத்துமே வந்து சரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம இதை இன்னொரு முறை பார்த்துக்கலாம். ஓகேவா? வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து பாடியது யாருன்னு கொடுத்துருக்காங்க? பே சுந்தரனார் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. எல்லா சாதியினருக்கும் பொது நூல் அப்படிங்கிறது திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து மனுநீதி எல்லா சாதிக்கும் பொதுவானதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்த முடியுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுவுமே சரிதான் இல்லையா? இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? மனோன்மணியம். அதாவது தமிழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் நாடக நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு வந்து மனோன்மணியம் தான். ஓகேவா? நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்தான நீராரும் கடலுடுத்த அந்த பாடலும் வந்து நமக்கு இதில் இருந்த இவருடைய நூலில் இருந்து தான் எடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். மண் திணிது ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த ஒரு வரி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு நூல் சொல்லுவோம். ஒன்று புறநானூறு, ஒன்று மணிமேகலைன்னு சொல்லுவோம். முதல் வரியும் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறது. புறநானூறு பார்த்தோம்னா இதற்கு முந்தின வரி வேறு வரியாக வரும். ஸோ மணிமேகலை அப்படிங்கிறதுனால அந்த வரியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் வந்து மணிமேகலை அப்படிங்கிறது. ஓகேவா? கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தி திருக்குமோ என்று பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஆண்டாள். ஓகேவா? கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என்று பாடியவர். ஓகேவா? ஆண்டாள் வந்து பாடியிருக்காங்க. அதாவது 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் யார்? ஆண்டாள். ஓகேவா? நாச்சியார் திருமொழி மற்றும் நாச்சியார் திருமொழியை இயற்றியவங்க இவங்க தான். ஓகேவா? நமக்கு திருப்பாவை திருவெம்பாவையிலேருந்து கேள்விகள் நிச்சயமாக வரும். அதே போல் நாச்சியார் திருமொழி ஆண்டாள் இயற்றிய நூல்களும் ரொம்ப முக்கியம். மாணிக்க வாசகர் இயற்றியதும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கணும். இந்த வரி நமக்கு புக்கில், நியூ புக்கில் இல்லை. ஸோ அதனால் பார்த்து வச்சுக்கலாம். ஓகேவா? கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ என்று பாடியவர் ஆண்டாள். ஓகேவா? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து கற்புக்கரசி. ஓகேவா? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் எப்படி சொல்கிறாங்களாம்? கற்புக்கரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒப்பிடுறாங்க வள்ளுவர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை வந்து குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இந்த கொஷின் வந்து நிறைய முறை கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அவையத்து முந்தி இருப்ப செயல். லாஸ்ட் இயர் group4 இந்த கொஷின் பேப்பர், இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க, கொஞ்சம் மாறி கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எது? செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது பார்த்தோம் அப்படின்னா அழுக்காறு அப்படிங்கிறது. ஓகேவா? அழுக்காறு அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்கிறாரு. அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? ஒருவனுடைய பொறாமை வந்து என்ன செய்யுமா? அவனுடைய செல்வத்தை அழித்து அவனை தீய வழியில் செல்ல அது வந்து செய்யும் அந்த பொறாமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் குறிப்பிடுவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈதல், இசைப்பட வாழ்தல். ஓகேவா? அந்த குறள் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது ஈஸியாக சொல்லிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி, குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பொருள் உடையவர் செய்யும் செயல். ஓகேவா? அடுத்த கேள்வியும் திருக்குறள் தான். உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்னா பிறப்பு. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து உறங்கி விழிப்பதை வள்ளுவர் வந்து பிறப்போடு ஒப்பிடுகிறார். ஓகேவா? அடுத்த கேள்வி, சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சக்கரவர்த்தினி அப்படிங்கிறது. ஓகேவா? பாரதியார் பற்றின இதழ்கள் ரொம்பவே முக்கியம். கருத்து படங்களை முதல் முதல்ல வெளியிட்டவரும் பாரதியார் தான். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா பொறுப்பேற்றார். அடுத்தது, ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை யாகுப் ஹசன் நிறுவினார். இந்தி எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடத்தப்பெற்றது. பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சரிதான். ஓகேவா? சென்னை மகாஜன சபையோட முதல் தலைவர் வந்து ரங்கையா தான் இருந்திருப்பார்.
ஜார்ஜ் ஜோசப் தான் வந்து மதுரையில் வந்து தன்னாட்சி இயக்கத்தில் முக்கிய பங்கு வச்சிருப்பார். முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை வந்து யாகுப் ஹசன் தான் வந்து நிறுவி இருப்பார். ஓகேவா? நாலாவது ஸ்டேட்மெண்ட்டு, ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு வந்து சேலத்தில் தான் நடைபெற்றிருக்கும். ஓகேவா? ஆன்சர் வந்து டி, அனைத்துமே சரிதான். ஓகேவா? ஸோ unit 8இல் வந்து 2024ல் நடந்த கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 20 கொஸ்டின் கிட்டத்தட்ட பார்த்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய கேள்விகளை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.